Hi friends, praise Lord. இன்னைக்கு காலையில் பைபிள் படிக்கும் போது ஆண்டவர் எனக்கு உணர்த்தின தேவனுடைய ஒளி எவ்வளோ முக்கியம், எல்லா காவலோட நம்மளை இருதயத்தை எப்படி காத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண்டவர் எனக்கு வேதத்தை வாசிக்கும் போது உணர்த்தினாரு. அது உங்கள் கூட நானும் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17வது வசனம், மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. இந்த வசனத்தோட நடுப்பகுதியை நான் வாசிக்கிறேன். அதிசீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்கும். இந்த உலகத்துல நம்மளுக்கு எவ்வளோ பாடுகள் உபத்திரவங்கள்லாம் இருக்கு. ஆண்டவர் வந்து இந்த வசனத்தை படிக்கும் போது எனக்கு உணர்த்தினா, அதி சீக்கிரத்துல நீங்கும் இந்த லேசான உபத்திரவம், அது குடும்ப காரியமா இருக்கலாம், இல்லை ஊழியத்தின் காரியமா இருக்கலாம், நம்ம வேலை பார்க்கும் போது ஆஃபீஸில் இருக்கிற ஒரு காரியமா இருக்கலாம், இல்லை பிள்ளைகளுடைய காரியங்களா இருக்கலாம். ஏதோ ஒரு காரியம் நம்மளுக்கு வந்து அது உபத்திரவமா இருக்கு, ஒரு பாடா இருக்கு அப்படின்னும் போது ஆண்டவர் சொல்ற காரியம் என்னன்னா, அதி சீக்கிரத்துல நீங்கும் இந்த லேசான உபத்திரவம். ஏன்னா வந்து இந்த காரியம் வந்து காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு, நம்ம எப்படிப்பட்டவர்களா, நம்ம காணப்படுகிறவைகளை அல்ல, இந்த பூமிக்குரிய காரியங்கள் தான் நம்ம பார்க்கிற காரியங்கள். இந்த இடத்துல நம்ம இருக்கக்கூடியவர்கள் நம்ம அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு. யார் நம்ம காணப்படாததுன்னா தேவனுடைய பரலோக ராஜ்யம் விசுவாசிக்கிறோம். நம்ம தேவன் இரண்டாம் வருகையில வந்து நம்மளை கூட்டிட்டு போவார் நம்ம விசுவாசிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்துல காலங்காலமா அதாவது முடிவில்லாத ஒரு அரசாட்சிக்குள்ள நம்ம போக போறோம். அதுதான் வந்து நித்தியமான ஒரு காரியம், அதுதான் காணப்படுகிற ஒரு காரியம். அந்த காரியத்திற்கு நம்ம வந்து என்ன பண்றோம், நோக்கி இருக்கிற நமக்கு இந்த உலகத்துல நடக்கிற இது எல்லாமே என்ன காரியமா, இது ஒரு லேசான காரியம்னு அவர் சொல்றாரு. அது மாத்திரம் இல்லை, அதே அதிகாரத்துல 8-9 வசனத்தை பாருங்க. நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கம் அடைந்தும் மனம் முறிவடைவதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. ஆக்சுவலி இந்த அதிகாரத்தை எழுதினது யாருன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் வந்து கொரிந்து பட்டணத்திற்கு எழுதுறாரு. அப்போஸ்தலனாகிய பவுல் ஆண்டவருக்காக வந்து பக்தி வைராக்கியத்தோடு தன்னோட ஊழியத்தை செய்யும் போது அந்த ஊழிய பாதையில் அவர் எத்தனையோ உபத்திரவங்கள், பாடுகள், சோதனைகள், அவரோட மரணத்துக்கு ஏதுவான காரியங்கள்லாம் கூட வந்து அவருக்கு வந்து சோதனையாக வந்திருக்கு. அவர் அதெல்லாம் மேற்கொண்டு தான் வந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து இந்த நிருபங்களெல்லாம் எழுதி நம்ம கையில் இன்னைக்கு பைபிள் நம்ம வச்சிருக்கிறோன்னா வந்து அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. எத்தனையோ ஒரு ஆண்டவருக்காக பக்தி வைராக்கியமாக ஓடின அநேக பரிசுத்தவான்களுடைய ரத்தம் சிந்தப்பட்டனால்தான் நம்மளுக்கு இந்த பைபிள் ரொம்ப இன்னைக்கு இலவசமாக நம்ம படிக்கிறோம், தேவனோட ரகசியத்தெல்லாம் அறிந்து கொள்ள முடியுது. அவர் சொல்றாரு, நாங்கள் எப்பக்கத்தில் நெருக்கப்பட்டும் இது வந்து நாங்கள் ஒடுங்கி போவதில்லை, கலக்கமடைந்து மனம் முடிவதில்லை. அவங்களுடைய பாடெல்லாம் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும். நம்ம இப்ப படுற பாடெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா ஆண்டவருக்காக ஓடுற அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் ரொம்ப பயங்கரமா இருக்கும்.
அது வார்த்தைகளால் சொல்ல முடியாது. நிறைய பேரோட அந்த பவுல், பேதுரு அவங்களுடைய வரலாறெல்லாம் நீங்கள் சரித்திரத்தை எடுத்து பாருங்க, அவங்களுடைய மரணங்கள்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஆனால் அவங்க சொல்கிற காரியம் வந்து ரொம்ப இந்த பைபிளை படிக்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக எனக்கு இருந்துச்சு. எவ்வளோ ஒரு உபத்திரவ பாடுகளுக்குள்ளே இருக்கும்போது அவங்களால இந்த வசனத்தை அவங்களால எப்படி சொல்ல முடிஞ்சிச்சு அப்படின்னு நான் யோசிக்கும் போது தான் அதே அதிகாரத்தில் 6வது வசனத்தை பாருங்க. இருளில் இருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களை பிரகாசித்தார். அந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாகிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அதாவது தேவனுடைய ஒளி, ஆதியாகமத்துல பார்க்கும்போது இருளிலிருந்து தான் ஆண்டவர் வந்து வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு அவர் சொல்றாரு. அதே தேவன் வந்து இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் தமது மகிமையின் அறிவாகிய ஒளி தோன்றும் பண்ணும் பொருட்டு, அதாவது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கிற ஒவ்வொருத்தருக்கும் தேவனுடைய மகிமை, அவரை அறிகிற அறிவின் அந்த ஒளி வந்து இயேசு கிறிஸ்துவின் முகத்துல நம்ம பார்க்கும்போது அந்த ஒளியானது நம்மளுடைய இருதயத்தை என்ன பண்ணுதான், பிரகாசிக்குதான். அந்த ஒளி தான் என்னன்னா சுவிசேஷத்தின் ஒளி. நம்ம அவரு சொல்ற, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவரும் பிதாவின் இடத்துல போக முடியாதுன்னு இயேசு கிறிஸ்துவே சொல்லிட்டார். அவர் தான் இயேசு கிறிஸ்து மூலியமா தான் நம்ம பிதாவின் இடத்துல, நம்ம தேவனிடத்திலே போக முடியும். அப்போ அந்த தேவனை அறிகிற அறிவின் ஒளி யார் முகத்துல இருக்குன்னா இயேசு கிறிஸ்துவின் முகத்துல இருக்கு. அவரை நோக்கி பார்க்கும்போது நம்மளோட இருதயங்களும் பிரகாசிக்க செய்கிற தேவனா இருக்கிறார். அந்த ஒரு வசனம் கூட படிக்கிறோம், தம்மை நோக்கி பார்க்கிற முகங்களை அவர் பிரகாசிக்க செய்கிற தேவனா இருக்கிறார், தம்மை நோக்கி பார்க்கிற முகங்களை அவர் வெட்கப்பட்டு போகாதபடி செய்கிற தேவனா இருக்கிறார் அப்படின்னு நம்ம நிறைய வசனங்களை நம்ம படித்திருப்போம். அப்போ ஆண்டவரை நோக்கி பார்க்கும்போது நம்மளுடைய முகங்கள், நம்மளுடைய இருதயங்களை அவர் பிரகாசிக்க செய்கிற தேவனாய் இருக்கிறார். அந்த இருதயமானது எதனால பிரகாசிக்கப்படுதுன்னா தேவனுடைய வார்த்தையினால, தேவனுடைய அந்த ஜீவனுள்ள வார்த்தையினால் அது வந்து பிரகாசிக்கப்படும் போது அந்த இருதயத்துல காணப்படுகிற அந்த பயத்தின் இருள், அந்த இருதயத்துல காணப்படுகிற அந்த ஏகப்பட்ட குழப்பங்கள், பயத்தில் அந்த அநேக காரியங்கள் இருக்கும். நம்ம அந்த இருதயமானது இருளடையும் போது நம்மளால ஜெபிக்க முடியாது, நம்மளுக்கு வந்து பயம் வந்து ஆழ்த்தி கொண்டிருக்கும். அந்த இருதயத்துல அந்த ஒளி வரும்போது அந்த இருள்லாம் நீங்கும் போதுதான் நம்மளுக்கு இதெல்லாம் ஒரு சாதாரண காரியம், இந்த உபத்திரம்லாம் ஒன்றும் இல்லை, இது லேசான காரியம், ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார், உலகத்துல இருக்கிறவனை பார்க்கலும் உனக்குள்ள இருக்கிறவர் பெரியவர்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த வசனம் எப்படி அது வல்லமை பெறுது, எப்படி அது ஜீவன் பெறுதுன்னா, அது எப்போனா ஆண்டவருடைய ஒளி நம்ம இருதயத்துக்குள்ள வரும்போது தான்.
இந்த ஒளியை நிறைய பேர் நம்ம பெற்றிருக்கிறது இல்லை. அது எப்படின்னா இந்த வசனத்தில் நான் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிச்சு. 4ஆம் அதிகாரம் அதே 4வது வசனத்தில் பாருங்க, தேவனுடைய சாயலில் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவ்விசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசியாமல் இருக்கும்படிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவர் அவர்களுடைய மனதை குருடாக்கினார். இப்பிரபஞ்சத்தின் தேவனானவர் யார்னா பிசாசு தான். இந்த உலகத்துல இருக்கிற அவன் தான் வந்து என்ன பண்றான், இந்த தேவனுடைய சுவிசேஷத்தின் ஒளி நம்ம இருதயத்திற்குள்ள வராதபடிக்கு நம்மளோட மனதை வந்து அவன் குருடாக்கி வைத்திருக்கிறான். இன்னைக்கு எத்தனையோ ஏத்திஸ்ட் இருக்கிறாங்க, எத்தனையோ பேர் தேவனுடைய நம்ப முடியாமல், தேவனுடைய அன்பை ருசி பார்க்க முடியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் வந்து இந்த பிரபஞ்சத்தின் இந்த பிசாசனவன் என்ன பண்றான், அவங்களுடைய இருதயத்தெல்லாம் அவன் குருடாக்கி போட்டிருக்கிறான். அவங்களால எவ்வளோ சொன்னாலும் அந்த சுவிசேஷத்தை நம்ப முடியல. எவ்வளோ சயின்டிஃபிக்காக அவங்க பேசுறாங்க, இதெல்லாம் சாத்தியமே இல்லை, நாங்கள் மனுஷங்கள்லாம் குரங்குல இருந்து தான் வந்தாங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவங்க சயின்டிஃபிக்காக பேசுறாங்களே தவிர அவர்களால் தேவனுடைய ஒளியை வந்து உணர முடியாத அளவுக்கு பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களை குருடாக்கி வைத்திருக்கிறான். நம்ம ஆண்டவர்கிட்ட வந்து இதை தான் சொல்லி ஜெபிக்கணும். ஆண்டவரே, எல்லா காவலோட என் இருதயத்தை காத்துக்கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இன்னுமாய் ஆண்டவரே எங்களுடைய மனக்கண்களை திறங்க, நன்மை தீமைகளை பகுத்தறிகிற ஆவி எங்களுக்கு கொடுங்க. இன்னுமாய் ஆண்டவரே உம்முடைய சத்திய வசனமாகிய அந்த ஜீவனுள்ள அந்த ஒளியானது எங்கள் இருதயத்தை பிரகாசிக்க பண்ணட்டும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். அந்த இருதயத்துல அந்த இருள் வந்து எப்போ நீங்குன்னா ஆண்டவருடைய ஒளி நம்ம மேல பிரகாசிக்கும் போதுதான். அதனாலதான் வந்து அந்த 6வது வசனத்துல பாருங்க, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன். அப்போ நம்மளோட இருதயத்துல வந்து அந்த இருள் காணப்படுது, பயத்தின் இருள், அந்தகாரத்தின் இருள். அந்த நம்ம இருதயத்துல வந்து எத்தனையோ காரியங்கள், வீண் சிந்தனைகளெல்லாம் நம்ம எழும்பக்கூடிய காரியங்கள்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட இருள் அந்த இருதயத்தை சூழ்ந்திருக்கும் போது அந்த இருதயம் எப்ப பிரகாசிக்குமா? தேவனுடைய ஒளி வந்த போதுதான் அது பிரகாசிக்குமா. அப்படி பிரகாசிக்கும் போது அந்த தேவனை அறிகிற அறிவின் ஒளி நம்மளுக்குள்ள வரும்போது அது வந்து நம்மளுக்குள்ள மகிமை அடைந்து இந்த உலகத்துல இருக்க உபத்திரவங்கள், பாடுகள், இதெல்லாம் ஒரு லேசான காரியம், இதெல்லாம் ஒரு குப்பை அப்படின்னு சொல்லி நம்மளால சொல்ற அளவுக்கு நம்மளை வந்து இந்த தேவனுடைய அந்த ஒளியானது நம்மளை பலப்படுத்தும், நம்ம இருதயத்தை தைரியப்படுத்தும். அது மாத்திரம் இல்லை, ஆண்டவர் சொல்றாரு இந்த உலகத்திற்கு உப்பாகவும் ஒளியாகவும் இருங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஒளி நம்ம தேவன் எப்படி தேவனுடைய ஒளியை கிறிஸ்துவுக்குள்ள முகத்துல காணப்பட்ட அந்த ஒளியை தான் வந்து சீஷர்கள் பெற்றுக்கொண்டு அந்த ஒளியை நம்மளுக்கு இந்த வேதத்துல எழுதி நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஒளியை நம்ம வாங்கி கொள்ளும் போது, நம்ம மற்றவங்களுக்கு சொல்லும் போது, நம்ம முகத்துல அந்த ஒளி காணப்படும் போது அவர்களுடைய இருதயமே என்ன ஆகுமா? பிரகாசிக்குமா. நம்மளை சுற்றி காணப்படுகிறவர்கள் தேவனை அறிந்து கொள்ளும் போது, நம்ம சுற்றி காணப்படுகிறவர்கள் மத்தியில நம்ம தேவனை பற்றி சொல்லும் போது அவர்களுடைய இருதயமும் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். நம்மை நோக்கி பார்க்கும்போது, தேவனை நம்ம நோக்கி பார்க்கும்போது நம்மளுடைய முகம் பிரகாசிக்கிறதை போல அவர்களுடைய இருதயமும் பிரகாசிக்க ஆரம்பிக்கும். நம்ம எல்லாரும் ஆண்டவருக்குள்ள நம்ம பலப்படுவோம். இன்னும் ஆண்டவருக்குள்ள நம்ம இந்த ஒளியை எல்லா நம்மளை சுற்றி யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுக்குள்ள இந்த ஒளியை நம்ம கொண்டு போவோம். இந்த சுவிசேஷமானது எங்கேயும் எங்கேயும் என்ன பண்ணணுமா, பறைசாற்றணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். நம்மளுக்கு இந்த சுவிசேஷத்தை சொல்லாதவனுக்கு ஐயோன்னு சொல்லியிருக்கு. நம்ம சுவிசேஷத்தை சொல்வது நம்ம மேலே விழுந்த கடமையாக இருக்குது. நம்ம ஆண்டவரை பற்றி நம்ம ருசி பார்த்துருப்போமானால், ஆண்டவருடைய அன்பை உணர்ந்திருப்போமானால், அதை மற்றவர்களுக்கும் நம்ம சொல்லணும். மற்றவர்களுக்காக ஜெபிக்கணும். அவர்களுடைய இருதயம் குருடாக்கி வைத்திருக்கிற அந்த சாத்தானை நம்ம கடிந்து ஜெபிக்கும் போது, அவர்களுடைய கண்களை திறங்க ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது, ஆண்டவர் நிச்சயமாக அந்த அநேக ரட்சிக்கப்படாமல் காணப்படுகிறவருடைய இருதயத்தை ஆண்டவர் கண்டிப்பாக வந்து திறப்பார். ஆண்டவர் மனக்கண்களை திறப்பார். அவர்களுக்குள்ளேயும் ஆண்டவருடைய சுவிசேஷத்தின் ஒளியை நம்ம கொண்டு போக முடியும். ரட்சிப்பு கர்த்தருடையது. ஆமென். God bless you.